ஒரு வருட பலனை கொடுக்கும் ஆனி ஏகாதசி. தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றிலும் வருகின்ற வளர்ப்பிறை தேய்பிறை ஏகாதசி தினத்தன்று விரதமிருந்து விஷ்ணு பகவானை வணங்கிட வாழ்வில் அனைத்து நலன்களும் கிடைத்து இறுதியில் வைகுண்டத்தை அடையலாம். அத்தகைய மகத்துவம் வாய்ந்த ஏகாதசியில் ஆனி மாதம் வளர்ப்பிறையில் வரும் ஏகாதசி நிர்ஜலா ஏகாதசி என்று அழைக்கப்படுவதை அடுத்து அதன் சிறப்பு குறித்தும் பலன்கள் குறித்தும் அறிந்து கொள்வோம். பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீமன் வியாசரிடம் ஒருமுறை, என்னால் ஏகாதசி விரதம் இருக்க முடியவில்லை. எனது உறவினர்கள் அனைவரும் மாதந்தோறும் விரதம் இருக்கையில் உடல்நிலை காரணமாக என்னால் அவ்வாறு இருக்க முடியவில்லை. எனவே எந்த ஏகாதசி விரதம் இருந்தால் எனக்கு ஒரு ஆண்டு ஏகாதசி விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்று கேட்டான். அதற்கு வியாசர் பதில் கூறுகையில், ஆனி மாத வளர்ப்பிறையில் வரும் ஏகாதசி தினத்தன்று காலையில் சூரியன் எழுந்த முதல் மாலையில் அந்தி சாயும் வரை தண்ணீர் கூட குடிக்காமல் விரதம் இருந்தால் ஒரு ஆண்டு விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்று கூறினார். எனவே இன்று ஆனி மாத வளர்ப்பிறை ஏகாதசி விரதத்தை எல்லோரும் கடைபிடிப்பது சிறப்பாகும். மேலும் ஏகாதசி விரதத்தை தசமி தினத்தன்று இரவு முதலாகவே சாப்பிடாமல் இருந்து ஏகாதசி அன்று முழுவதும் விரதமிருந்து மறுநாள் துவாதசியில் பகவான் விஷ்ணுவை வணங்கி விரதத்தை முடிக்க வேண்டும் என்று கூறினார். ஏகாதசி விரத மந்திரம். தசமி தினம் ஆரப்பிய கரிஷ்யேகம் விரதம் தவ திரிதினம் தேவதேவேச நிர்விக்னம் குருகேசவ. இந்த மந்திரத்தை இன்று ஆனி வளர்ப்பிறை ஏகாதசி தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து பகவான் விஷ்ணுவை வழிபாடு செய்து பதினோரு முறை கூறி வழிபட வேண்டும். பலன்கள்: நிர்ஜல ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு அனைத்து தீர்த்தங்களிலும் நீராடிய பலனும் அங்கு தானம் செய்த பலனும் கிடைக்கும். இந்த விரதம் இருப்பவர்களுக்கு யமபயம் நீங்கும். இறுதியில் விஷ்ணு பகவானின் தூதர்கள் புஷ்பக விமானத்தில் அவர்களை சொர்க்கலோகத்திற்கு அழைத்துச் செல்வர். ஒரு நாள் முழுவதுமாக உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் போன்றவற்றை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். விரத நாள் முடிந்ததும் சுவாமியின் படத்திற்கு சிறப்பு பூஜை செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாம்.